வணக்கம் அன்பு சொந்தங்களே. உங்களில் எத்தனை பேருக்கு காலையில் எழுந்தவுடன் கைத்தொலைபேசியை எடுத்து பார்க்கின்ற பழக்கம் இருக்கிறது சொல்லுங்கள். எனக்கு அந்த பழக்கம் இருக்கிறது. ஆனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நீங்கள் காலையிலே எழுந்தவுடன் கைத்தொலைபேசியை பார்ப்பது என்பது உங்களுடைய நாளாந்த கடமைகளை செய்வதற்கான உங்களுடைய உளநிலையை பாதிக்கும் என்று சொல்லுகின்றார்கள். காலையில் எழுந்ததும் நீங்கள் கைத்தொலைபேசியை பார்க்கின்ற பொழுது அதில் வரக்கூடிய விடயங்கள், அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் உங்களுடைய சிந்தனையிலே மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் நாளாந்தம் நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை உங்களோடு சீராகவும் சிறப்பாகவும் உங்களால் ஆற்ற முடியாத சூழ்நிலைக்கு உங்களுடைய மனோநிலை போய்விடும். உங்களுடைய சிந்திக்கும் செயல்திறன் என்பது பாதிக்கப்படும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். சரி, இதை தவிர்ப்பதற்கு என்ன வழி என்று கேட்டால் அதற்கும் சொல்லுகின்றார்கள், காலையிலே எழுந்தவுடன் கைத்தொலைபேசியை பார்ப்பதை தவிர்த்து ஆக குறைந்தது நீங்கள் காலையிலே எழுந்து ஒரு மணி நேரம் கழிந்த பின் கைத்தொலைபேசியை பார்ப்பது என்பது ஓரளவிற்கு உங்களுடைய சிந்தனையை கட்டுப்படுத்தி வைப்பதற்கு உதவும் என்று சொல்லுகின்றார். ஏன்னா இந்த இடைவெளியிலே நீங்கள் காலையில் எழுந்ததும் வேறு வேறு காரியங்களை ஆற்றுவீர்கள். அப்பொழுது உங்களுடைய சிந்திக்கும் திறமை, உங்களுடைய மனோநிலையில் ஒரு மாற்றம் வரும், ஒரு சமநிலை வரும். அதற்கு பின்னதாக நீங்கள் கைத்தொலைபேசி எடுத்து பார்க்கின்ற பொழுது அதிலே என்ன ஆத்திரமூட்டக்கூடிய செய்தி வந்தாலும் கூட உங்களுடைய மனோதிடம் என்பது, உங்களுடைய சிந்தனை திறன் என்பது அதை அவற்றை சமாளித்துக் கொள்ளும் அளவிற்கு அது சமநிலை அடைந்துவிடும் என்று சொல்லுகின்றார்கள். அதோடு இன்னொரு விடயம் சொல்லுகின்றார்கள், நீங்கள் இரவிலே தூங்குகின்ற பொழுது உங்களுடைய படுக்கைக்கு அருகிலே கைத்தொலைபேசியை வைத்து விடாதீர்கள் என்று சொல்லுகின்றார். அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு என்பது உங்களுடைய தூக்கத்தை பாதிக்கும் என்று சொல்லுவார். இது பல்லாண்டு காலமாக சொல்லப்படக்கூடிய விடயம்தான். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து அதையும் நான் இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் என்று நம்பி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். இது அடுத்தவருக்கும் பயன்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் அடுத்தவருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.